அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. பொன்னடியை பணிந்து நின்றோம் சரணம் பொன்னையப்பா, கண்ணனின் மைந்தனே சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
மாத பூஜை முடிந்து நடை அடைக்கும் சமயம் நெருங்கியது. மணியோ இரவு 11:30 இருந்தது. ஆனாலும் நடை அடைக்க தந்திரி அனுமதி தரவில்லை. ஆச்சரியத்தோடும் ஒருவித பரிதவிப்போடும் சபரிமலை சன்னதி முன்பாக பக்தர்கள் காத்திருந்தார்கள். சரியாக மணி 11:40 இருந்தது. சாமி அண்ணா பதற்றத்தோடு 18ஆம் படியேறி சன்னதிக்கு ஓடி வந்தார். ஐயப்பனை தரிசித்தார். கண்கள் மூடி பிரார்த்தனை செய்தபோது மேல் சாந்தியிடம் ஆரம்பிக்கலாம் என சைகை காண்பித்தார் தந்திரி. இதை அங்கிருந்த மொத்த ஐயப்ப பக்தர்களும் புரிந்து கொண்டு விண்ணதிர சுவாமியே சரணமையப்பா என சரணகோஷம் எழுப்ப ஹரிவராசனம் பாடல் பாடப்பட்டது.
ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்யபாதுகம் அரிவிமர்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணகீர்த்தனம் சக்தமானசம் ഭരണലോലുപം നർത്തനാലസം അരുണഭാസുരം ഭൂതനായകം ഹരിഹരാത്മജം ദേവമാശ്രയേ.
கண்களில் வழிந்த கண்ணீரை கூட துடைக்க யோசனை இல்லாமல் ஐயப்பனையே மெய்யுருக தரிசித்துக் கொண்டிருந்தார் சாமி அண்ணா. சபரிமலையில் சற்று முன்பு வரை என்ன நடந்தது என்பது கூட அவருக்கு தெரியாது. நடை அடைக்கப்பட்டதும் அருகில் இருந்தவர்கள் சொன்னார்கள். அதை கேட்டதும் எனக்காகவா எனக்காகவா என்று கண்களில் நீர் பணிக்க நெடுஞ்சான் கிடையாக விழுந்து ஐயப்பனை வழிபட்டார் சாமி அண்ணா.
ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை. ஹரிகரன் புகழை பாடும் வரை வாழ்வினில் தோன்றும் சாந்த நிலை. ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை.
சபரிமலையில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் முன்பாக நடந்த இந்த அதிசயம் இன்று வரை ஐயப்ப பக்தர்களால் புலகாங்கிதத்தோடு பேசப்படுகிறது. பக்தர்களை காக்கும் பக்த பரிபாலன் ஐயப்பன் என்ற சரணகோஷம் ஒலிக்கும் மலை என்பதற்கு இதுவே நிதர்சனமான சாட்சி. புதிய தலைமுறைக்காக தினேஷ்குமார்.
மலையாம் மலையாம் சபரிமலையாம், மலையின் மேலே ஒரு சாமியா. அந்த சாமி வாழும் சபரிமலைக்கு சரணம் சொல்லி போவோமா. சரணம் சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சரணம் ஐயப்ப சரணம்.